தெளிவுறவே அழிந்திடுதல் தெளிவு தர மொழிந்திடுதல் சிந்திப்பார்க்கு கலிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல் கண்ணீர் துளிவர உள்ளுருக்குதல் இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ ஒளி வளரும் தமிழ்வாணி அடியேற்கு இவை அனைத்தும் உதவுவாயே என்று மகாகவி கலைவாணியிடம் வேண்டுகின்ற அந்த வேண்டுதலை வேண்டியும், மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தொளிக்கும் ஒளியானே நீராய் உருகி என் ஆர் உயிராய் நின்றானே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய Anthakakavi Peravai நிறுவனர் மதிப்பிற்குரிய திரு பாண்டியராஜன் அவர்களே, தலைவர் பிரதீப் அவர்களே, செயலாளர் ராம் அவர்களே மற்றும் இந்த அமைப்போடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அன்பர்களே, உங்கள் யாவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமி என்ற இளஞ்சூரியனின் பணிவான வணக்கம். இன்று உங்களிடத்திலே திருக்குறளில் நூலியல் என்கின்ற கருத்தை பற்றி பேச விளைகிறேன். அதற்கு முன்பு திருக்குறளை பற்றி சுருக்கமாக சொல்லி அந்த உரைக்குள் நுழைய விரும்புகிறேன். திருக்குறள் என்பது ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் வள்ளுவரால் இயற்றப்பட்டது. திருக்குறள் ஒரு வாழ்விய நூல், சமுதாய பொதுவியல் நூல். ஒரு மொழி, ஒரு இனம், ஒரு நாடு, ஒரு குழு, ஒரு நிறம், இப்படி யாருக்கும் சொந்தமில்லை. உலகம் முழுவை முழுமைக்கும் இது சொந்தமான ஒன்று. அதனாலேதான் இந்த திருக்குறளை மேலை நாட்டு அறிஞர் உட்பட அனைவரும் பாராட்டி போற்றினார்கள். குறிப்பாக டால்ஸ்டாய் அவர்கள் காந்திக்கு திருக்குறளை பற்றி தான் மிகவும் எழுதுகின்ற கடிதத்தில் எழுதினார். அதில் இன்னா செய்யாமை என்ற அதிகாரத்தில் முதல் ஆறு கொள்களை அவர் எழுதினார். ஒன்று. மேலும் மேலை நாட்டிலே இருந்து வந்த ஜியு போப் அவர்கள், அதற்கடுத்தது இன்னும் பல அறிஞர்கள் திருக்குறளை மொழிபெயர்த்தார்கள். ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஆண்டில் மலையாள மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதிலே லத்தீன், ஜெர்மன் போன்ற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. இன்று பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. பலர் வந்து திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக மூன்று பேரை மட்டும் நான் சொல்ல விளைகிறேன்.
ஒன்று, வாசுப மாணிக்கனார் எழுதுகின்ற உரையானது திருக்குறள் ஏழு வார்த்தை, அதனுடைய அர்த்தமும் ஏழு வார்த்தையாக இருக்கும். சில அணிகளை அவர் குறிப்பிட்டு இருக்கிறார். மிகவும் அழகான உரை. மற்றொன்று, சிந்திக்க வேண்டும், ஆராய்ச்சி செய்ய வேண்டும், பகுத்தறிய வேண்டும். சிந்திக்க மறுப்பவன் தனக்குத்தானே துரோகம் செய்கிறான், சிந்திக்க அஞ்சுபவன் தனக்குத்தானே முட்டாளாகிறான் என்கின்ற சிந்தனைக்கு சொந்தக்காரரான நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் எழுதிய திருக்குறள் புத்தகம் மிகவும் அருமையானது. முதலிலே முப்பது பக்கங்களில் அந்தில் திருக்குறளுக்கும் மனுஸ்மிருதிக்கும் உள்ள வேறுபாட்டை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இன்னும் இன்னும் ஒரு புத்தகம் கலைஞர் எழுதின குறளோவியம், திருக்குறள் போன்றவை. அதற்கு அடுத்தது நீங்கள் பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் பாமரருக்கும் எளிய உரை பரிமேலழகர் என்கின்ற அடிப்படையில் சி சின்னசாமி ராஜேந்திரன் அவர்கள் எழுதிய அந்த நூல் மிகவும் ஒரு அழகான நூல். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சரி, நான் என்னுடைய எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்புக்குள் நுழைய விரும்புகிறேன். வள்ளுவ பெருந்தகை முதல் முதலாக நூலை பற்றி அவர் பேசுகின்ற குறள் உங்களுக்கு முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் கொல்லாமை. அதிலே இரண்டாவது குறளிலே பேசுகிறார். பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று குறிப்பிடுகிறார். எந்த ஒரு மனிதனும் புலவரும் கவிஞரும் யாராக இருந்தாலும் அவர்கள் அவர்களுக்கு முன்னால் எழுதக்கூடிய எழுதி இருந்த செய்திகள், கருத்துக்கள் இவைகளை உள்வாங்கிக் கொண்டு காலத்தோடு பொருந்துமாறு எழுதுவார்கள். இதுதான் நடைமுறை. வள்ளுவர் காலத்திலும் இதுதான் இருந்திருக்கிறது. ஏனெனில் திருக்குறளில் மூன்று இடத்தில் அவரே தன்னை குறித்து பேசியிருக்கிறார். ஒன்று, மக்கள் பேறு என்கின்ற அதிகாரத்தில் பேசுகிறார் முதல் குறளிலே. பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற என்று பேசுகிறார். அடுத்து முப்பதாவது அதிகாரம் பொய்யாமை என்கின்ற அதிகாரத்தில் பத்தாவது குறளிலே யாமையா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற என்று பேசுகிறார். அதற்கடுத்து நூத்தி எட்டாவது அதிகாரம் கயமை என்கின்ற அதிகாரத்தில் மக்களே போல்வர் கயவர் அவரென்ன ஒப்பாரை யாம் கண்டதில் என்று பேசுகிறார். மூன்று குதிரை குறள்களிலும் தன்னை குறித்து தான் அறிந்தவைகளை குறித்து பேசியிருக்கிறார். அப்படி என்றால் இந்த அதிகாரத்தில் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று குறிப்பிடுகிறார். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று சொல்கிறார். அடுத்து நீங்கள் இதிலே நூல் என்ற ஒன்றை பற்றி பேசுவதற்கு முன்னால் இன்னொரு கருத்தை உங்களிடத்திலே பதிவு செய்ய விளைகிறேன். வள்ளுவ பெருந்தகை திருக்குறளில் நூல் என்று வெவ்வேறு செய்திகளை சொல்லியிருக்கிறார். மூன்று இடத்திலே நூலை பற்றி வேறு வேறு சொல்கிறார். ஒன்று, குற்றம் கடிதல் நாற்பத்தி நான்காவது அதிகாரத்தில் பத்தாவது குறளில் சொல்லுகிறார், வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவாப்பினை என்று பேசிக்கொண்டு வந்த வள்ளுவர், காதல காதல் அறியாமை உய்க்கிருப்பின் ஏதில ஏதிலார் நூல் என்று அங்கு சொல்லுகிறார். அந்த இடத்தில் சூழ்ச்சி என்று பரிமேலழகருடைய புத்தகத்தில் தெளிவாக இடம்பெற்றிருக்கிறது. நூல் என்றால் சூழ்ச்சி என்று அங்கு வருகிறது. சரி, அடுத்து காமத்துப்பாலில் குறிப்பு அறிதல் நூத்தி இருபத்தி எட்டாவது அதிகாரம். திருக்குறளில் குறிப்பறிதல் என்று எழுபத்தி ஓராவது அதிகாரத்தில் பொருட்பாலில் ஓர் அதிகாரமும், காமத்துப்பாலில் நூத்தி பத்தாவது அதிகாரத்தில் குறிப்பறிதல் என்றும், நூத்தி இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் குறிப்பு அறிவுறுத்தல் என்றும் அவர் தன்னுடைய குறள்பாக்களை அமைத்திருக்கிறார். இந்த குறளிலே கரப்பினும் கைகந்தொல்லானின் உண்கண் உரைக்கல் உருவது ஒன்று உண்டு என்று முதல் குறளிலே பேசுகிறார். மூன்றாவது குறளிலே சொல்லுகிறார், மணியில் திகழ்தரும் நூல் போல் மடந்தை அணியில் திகழ்வது ஒன்று உண்டு என்று சொல்கிறார். அழகிய கோர்த்த மணிகளுக்குள்ளே ஒரு நூல் விளங்குகிறது அல்லவா, அதுபோல உன்னுடைய புன்முறுவலிற்குள்ளேயும் எனக்கு சொல்லக்கூடிய செய்தி ஒன்று அங்கு அடங்கி இருக்கிறது என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லுகிறார். இனி நான் என்னுடைய அந்த தலைப்புக்குள் வந்து விடுகிறேன். இப்பொழுது கல்லாமை என்கின்ற அதிகாரத்தில் நூலை குறித்து எப்படி பேசுகிறார் என்றால், அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிகுழல் என்கிறார். வட்டுக்காயை உருட்டுகின்றவன் சரியாக அந்த சதுரங்கத்தை அமைத்தால்தான் வெற்றி பெற முடியும். அதுபோல சபையிலே ஒன்றை பேசக்கூடிய ஒருவர் நிரம்பிய நூலை கற்றால் தான் பேச முடியும், இல்லாவிட்டால் இயலாது என்கிறார். அதிலே பத்தாவது குறளிலே சொல்லுகிறார், விலங்கொடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் என்று சொல்கிறார். மனிதனும் விலங்கும் ஒன்றுதான், ஆனால் அறிவு சார்ந்த நுட்பமான நூல்களை கற்றவர் அதிலிருந்து வேறுபடுகிறார், உயர்ந்திருக்கிறார், சிறந்திருக்கிறார் என்று அங்கு சொல்லுகிறார். சரி, அப்படி என்றால் நூல் மன்னருக்கு எப்படி உதவுகிறது என்று ஓரிடத்திலே சொல்லுகிறார்.
எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவர்களும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்ட வந்த வள்ளுவர் தான் ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண் என்று குறிப்பிடுகிறார். மன்னருக்கு தன் நாட்டிலே நிலவக்கூடிய அந்த செய்தியை அறிகின்ற ஒற்றர் ஒரு கண், இன்னொன்னு அறிவு சார்ந்த நூல் ஒரு கண், இரண்டும் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். சரி, மன்னருக்கு மட்டும்தான் சொல்கிறாரா? ஒரு நாட்டிலே இருந்து அவருக்கு உதவி செய்கின்ற அமைச்சருக்கும் நூல் அவசியம், அவரும் கல்வி அறிவு பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்கிறார். மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுல முன்னிற்பவை என்று அங்கு குறிப்பிடுகிறார். அமைச்சருக்கு மட்டும்தான் நூல் அவசியமா? இல்லை, தூதனாக ஒரு நாட்டிலே இயங்கக்கூடியவன் ஓர் அரசன் சொல்லி அனுப்பிய செய்தியை மற்றொரு அரசனுக்கு கொண்டு போய் சொல்லக்கூடிய அந்த துறையில் இருக்கக்கூடிய தூதனுக்கும் நூலாருள் நூல் வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினை உரைப்பான் பண்பு என்று குறிப்பிடுகிறார். சரி, இப்படியே நீங்கள் வந்து கொண்டிருந்தால் அதை கல்வி கற்காமல் அல்லது நூலை படிக்காதவனுடைய நிலை என்ன என்று அவை அஞ்சாமை என்கின்ற அதிகாரத்திலே குறிப்பிடுகிறார். அந்த இடத்திலே பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். மூன்றாவது குறள், போர்க்களத்திலே சென்று சண்டை பிடிக்க முன் வருபவர் பலர், ஆனால் அவைக்களத்திலே சென்று பேச வல்லவர் சிலர் என்று குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்தது அதே அதிகாரத்தில் சொல்கிறார், வாளொடு என் வன்கண்ணர் அல்லாருக்கு நூலொடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்குங்கிறார். போர்க்களத்திலே சண்டை பிடிக்கிறான், அந்த வீரனிடத்திலே ஆற்றல் இல்லை, அவன் ஒரு பேடி. அப்படி இருக்கும் பொழுது அந்த பேடியின் கையில் இருக்கின்ற கூர்மையான வாள் எதற்கு சமம்? அதுபோல் அவைக்களத்தில் அஞ்சாதவன் பேசுகின்ற அந்த தன்மை அவன் பெற்றிருக்கின்ற நூலும் பயனில்லை என்கிறார். பகையகத்து பேடிகை ஒல்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல் என்று அதே இடத்திலே சொல்கிறார். பகையகத்து பேடிகை ஒல்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். சரி, இந்த நூல் இவர்களுக்குத்தான் தேவையா? இல்லை இல்லை, ஒருவரோடு ஒருவர் பழகுகின்ற இடத்திலும் ஒரு அழகான நூலை குறித்து பேசுகிறார். நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு என்று நட்பு என்கின்ற அதிகாரத்தில் நூலை குறித்து பேசுகிறார். நல்ல நண்பர்களோடு பழகுகின்ற பொழுது ஏற்படுகின்ற அந்த இன்பமானது நூலை படிக்க படிக்க ஏற்படுகின்ற அந்த இன்பத்திற்கு சமம். நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு என்று சொல்கிறார். இவ்வாறு பல இடத்திலே சொல்லிக்கொண்டே வருகிறார். சரி, காலத்தின் நேரம் அல்லவா? இப்பொழுது அதே நூலோரோடு இந்த உரையை நிறைவு செய்ய விளைகிறேன். தொண்ணூத்தி ஐந்தாவது அதிகாரம் மருந்து என்கின்ற அதிகாரத்தில் முதல் குறளிலே சொல்லுகிறார், மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்று. மருத்துவ உலகிலே ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே வள்ளுவர் என்ன சொன்னார் என்றால், வாதம், பித்தம், சிலேத்துமம் இந்த மூன்று தன்மைகளும் நம்மிடத்தில் கூடினாலும் துன்பம் வரும், குறைந்தாலும் துன்பம் வரும். ஆதலால் இதனை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். மருத்துவ உலகத்திலே இன்று கண்டுபிடித்த ஒரு மருத்துவம் இன்னும் இரண்டு ஆண்டுகளிலே மாறிவிடும். ஆனால் திருக்குறளிலே சொன்ன மருந்து என்ற அதிகாரம் அன்றும் சரி இன்றும் சரி இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு கழித்து ஆயிரம் ஆண்டுகள் கழித்து பார்த்தாலும் இதிலே மிக அழகான உவமைகள், நடைமுறை வாழ்க்கைகள் எல்லாம் இருக்கிறது. இது போன்ற திருக்குறளில் பல நுட்பங்களும் பல கருத்துக்களும் இருக்கிறது. பிரிதொரு முறை வாய்ப்பு கிடைக்கும் என்று சொன்னால் வேறு ஒரு தலைப்பில் அறிவு, பல வேறுபட்ட அறிவு திருக்குறளில் எப்படி வள்ளுவர் கையாண்டிருக்கிறார் என்கின்ற அந்த தலைப்பில் பேச விளைகிறேன். இந்த வாய்ப்பை நல்கிய மதிப்பிற்குரிய திரு நிறுவனர் Anthakakavi Peravai திரு பாண்டியராஜன் அவர்களுக்கு மீண்டும் முறை ஒரு முறை நன்றி பாராட்டி இந்த அளவில் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.